Gudiyatham Vinayaka Chaturthi விழாவை முன்னிட்டு உலர் பழங்களால் உருவாக்கப்பட்ட ஐநூத்தி ஒரு கிலோ லட்டு விநாயகர் நாடு முழுவதும் விநாயகர் சதுர்த்தி விமர்சையாக கொண்டாடப்பட்டு வருகிறது. வீடுகள் தோறும் விநாயகரை வைத்து சுண்டல், கொழுக்கட்டை, பழங்கள் உள்ளிட்டவற்றை வைத்து பூஜைகள் செய்து வருகின்றனர். இதனிடையே குடியாத்தம் புவனேஸ்வரிப்பேட்டை மீனாட்சி அம்மன் கோவில் தெருவில் விநாயகர் சதுர்த்தி விழாவை முன்னிட்டு பதினாறாம் ஆண்டு ஸ்ரீ விநாயகர் சதுர்த்தி பெருவிழா கொண்டாடப்பட்டது. மேலும் பாதாம், முந்திரி, திராட்சை, அத்திப்பழம் உள்ளிட்ட உலர் பழங்களை வைத்து ஐநூத்தி ஒரு கிலோ லட்டு விநாயகரை வைத்து வழிபாட்டு வருகின்றனர். ஐநூத்தி ஒரு கிலோ லட்டு விநாயகரை சுற்று வட்டார பகுதியில் இருந்து ஏராளமான பொதுமக்கள் வழிபட்டனர். இதில் கம்பன் கழக தலைவரும் வழக்கறிஞருமான பூபதி கலந்து கொண்டு லட்டு விநாயகரை வழிபட்டனர். இதனைத் தொடர்ந்து பக்தர்களுக்கு ஐந்து வகையான உணவினை அன்னதானமாக வழங்கப்பட்டது.